சம்பாதிக்கிற பொருளை எப்படி செலவழிக்க வேண்டும் எதில் செலவழிக்க கூடாது பத்து வழிகள் நிர்மணா செலல்லா கோலிவசலம் சொல்லியிருக்கிறார் இது இதுக்கெல்லாம் செலவழிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க நாம் அந்த பத்து வழிகளிலும் செலவழிக்கிற நன்மக்களாக ஆக்கி போக வேண்டும் அல்ல கபுல் செய்தருள்வானாக முதல்ல இன்ஃபாக்குலி நஃப்சிஹி தனக்கு செலவழிக்கணும் தனக்கு நல்ல செலவழிக்கணும் பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும்னு மார்க்கம் சொல்லவே இல்லை நல்லா செலவழிச்சுக்கோ உனக்கு செலவழிக்க வேண்டும் சல்மான் பாரசிர் அலியல்லா அபுத்தர்தார் அழி அல்லா ரெண்டு பேரும் நண்பர்கள் இந்த அபுதர்தார் அழி எப்பயுமே கொஞ்சம் பங்கரையா இருக்கிறாங்க இதை பார்த்த சல்மான் பாரசிர் அலியல்லா குத்தால மனைவி கேட்டாங்கன்னா ஏன் இப்படி இருக்கிறாங்க எப்ப பார்த்தாலும் அல்ல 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 அல்லாண்டே இருக்கிறாரு ஒரு நல்ல நாகரிகமாக இருக்கிறதில்ல நல்ல உடை இல்லை நல்ல உணவு இல்லை மனைவி சொல்கிறார்கள் இதை பெருமானார் செல்லல்லா பொழிவு சிலம்படத்தில் சல்மான் பாரசிர் அலியல்லா போய் சேர்க்கிறார்கள் இப்படி அபூதர் சம்பந்தமாக அபுத்தர்தா சம்பந்தமாக அவங்க மனைவி சொல்றாங்கங்கிறப்ப பெருமானார் அபுத்தர்தாவை அழைத்து சொன்னார்கள்

அல் பெற்றோர்களுக்கு செலவழிக்கணும் அருமைக்குரிய இளவல்களே பெற்றோரை மறந்து வாழுகிற இளவல்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள் சுயநலமே இல்லாமல் கொடுத்த பெற்றோருக்கு இன்னைக்கு சுயநலத்தோடு அள்ளி கொடுக்கிற பிள்ளைகள் உருவாகி இருக்கிறார்கள் இருபத்தஞ்சு வயசு அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் சுமந்துகிட்டே தான் இருக்கார் பிள்ளைகளை பிள்ளைகளை சுமக்கிறாரு சம்பாதிக்கிறது ஃபுல்லா யாருக்கு தான் பிள்ளைக்கு தான் மனைவிக்கு தான் மக்களுக்கு தான் மக்களுக்கு ஆனா வளர்த்ததுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் அள்ளி கொடுத்த பெற்றோருக்கு கிள்ளி கொடுக்க மனமில்லாத பிள்ளைகள் உருவாகி வருகிறார்கள் அள்ளி கொடுத்த பெற்றோருக்கு கிள்ளி கொடுக்க மனம் இல்லை ஐயாயிரம் ரூபா அனுப்பட்டுமா காசு எடுக்க மனசு இல்லையே பெருமனா செல்லல்லாக அழைப்ப செல்லம் அண்ணவர்களிடத்தில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு எங்கள் அத்தா ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு என்கிட்ட வாங்கி வாங்கி பொம்பளை பிள்ளைக்கே கொடுக்குறாரு என்கிட்ட வாங்கி வாங்கி பொம்பளை பிள்ளைக்கே கொடுக்குறாரு கடன் லிஸ்டில் எங்கள் அத்தா வாங்கிய கடன் என்று நான் சேர்த்து கொள்ளவா வா என்று கேட்கிற போது பெருமானாரி முகம் மாறி சொன்னார்கள் அந்த பொருள் என்னடா பொருள் நீயும் உன் பொருளாதாரமும் உன் பெற்றோரை சார்ந்தது ஜப்புக்குள்ள பிள்ளையினுடைய ஜோப்புக்குள்ளே தகுதி உலகத்தில் கட்டிய மனைவிக்கு கிடையாது உடன் பிறந்த சகோதரர்களுக்கு கிடையாது உற்ற தோழனுக்கு கிடையாது ஜோப்பு தகுதி கொண்டு இருக்கிறது என்றால் பெற்றோருக்கு மட்டும் அதுவும் பெருமானார் குறிப்பிட்டு சொன்னார்கள் உன் தகப்பனுக்கு இருக்கிறது என்றார்கள் எவ்வளவு தூரம் பெருமானார் சொல்லி இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு அந்த பெற்றோர்களை மதிக்கிற பெற்றோர்களுக்கு தருகிற பிள்ளைகள் குறைந்து வருகிறார்கள் போய் சொன்னாங்களாம் ஒரு அம்மா போய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தகப்பே கஷ்டப்பட்டு என் வளர்த்தேன் ஆனா இந்த புள்ள அநியாயமா கல்யாணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டான் என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டான் அழியே கூப்பிட்டு என் பிள்ளைக்கு கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க நாம பேசுற மாதிரி அதிவெளியில் உபதேசம் பேசுவாங்க அறிவழியல் அழைத்து ஒரு வார்த்தை தான் ஒரு வார்த்தை திருவார்த்தை உலகத்தில் எந்த தலைவனும் சொல்ல முடியாத என்ன தெரியுமா தம்பி இடமளித்த அன்னைக்கு உன் வீட்டில இடம் இல்லையா உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் தாய் தன் வயிற்றிலே இடம் கொடுத்தாள் வயிற்றிலே இடமளித்த அன்னைக்கு உன் வீட்டில் இடம் இல்லையா சொன்ன அழிலழியல்லாத்தலா சொன்னாங்க படைப்புகளில் கடினமானது கவலை உன் பெற்றோருக்கு கொடுத்து விடாது உன் பெற்றோருக்கு கொடுத்து விடாது அது ஆம்பளை பிள்ளைக்கு இதே சட்டம் தான் பொம்பளை பிள்ளைக்கு இதே சட்டம் தான் பெற்றோருக்கு கொடுத்து விடாது வந்தவருக்கு புரியல படைப்பிலே கடினமானது கவலையான்னு கேட்டார் அழிலழியில் அடுக்க ஆரம்பித்தாங்க நீ நினைக்கலாம் படைப்பிலே கடினமானது மலைக்கோட்டேங்க மலையை விட கடினமானது இரும்பு மலையை உடைத்து இரும்பை விட கடினமானது நெருப்பு அதை உருக்கிவிடும் நெருப்பை விட கடினமானது தண்ணீர் அதை அணைத்துவிடும் தண்ணீரை விட கடினமானது மேகம் அதை உயர்த்திவிடும் மேகத்தை விட கடினமானது காற்று அதை மலையாக கொட்டிவிடும் காற்றை விட கடினமான மனிதன் அந்த காற்றை கேசாக தேக்கி வைத்துக் கொள்வான் மனிதனை விட கடுமையானது போதை மனிதனை மிகைத்துவிடும் போதையை விட கடுமையானது தூக்கம் அந்த போதையை தூக்கம் இருக்கிறதே இல்லையா போதையை விட கடினமானது தூக்கத்தை விட கடினமானது கவலை இந்த கவலை தூக்கத்தை கெடுத்துவிடும் படைப்புகளில் கடினமானது கவலை இதை உன் பெற்றோருக்கு தராதே பெற்றோருக்கு கவலை தராத பிள்ளைகள் இருக்கிறார்களா நாம செலவழிக்கிற பெருமாநாட்டை போய் சகாமி கேட்கிறாங்க நிறைய பொருளாதாரத்தை அல்லா கொடுத்துருக்காரா நான் யாருக்கு செலவழிக்கணுங்கிறாங்க செலவினத்திலேயே சிறந்தது நஃபகா சிலமினத்திலேயே சிறந்தது எது சொல்லுங்கள் நாயகமே வள்ளிவாசை கட்டுறதுக்குன்னு சொன்னாங்களா பெருமானா சிலமினத்திலேயே சிறந்தது ஜிஹா அதுக்குன்னு சொன்னாங்களா பெருமானா சிலமினத்திலேயே சிறந்தது பெருமானா சொல்லும்போது அஃபதல் உன் நஃபக்கா அன் ஃபக்தகு அ அதா ஒவ்வொரு வீட்டிலும் வாசலிலும் பொரிக்கப்பட வேண்டிய வார்த்தை சிலமினத்திலேயே சிறந்தது உன் பெற்றோருக்கு அளிக்கிற சில எவ்வளவு செலவழித்தாலும் அவங்க நமக்கு பட்ட இல்லையா கடனை தீர்க்க முடியுமா என்ன அழகாக பெருமான சொல்லி அதனால பெற்றோர்களுக்கு இரண்டாவதாக நாம் செலவழிக்கணும் நம்ம பொருளாதாரத்திலிருந்து பெற்றோர்களுக்கு மூன்றாவதாக சகோதரர்களுக்கு கொடுக்கணுங்க சகோதர சகோதரிகளுக்கு சிலவணிச்சல் அல்ல நமக்கு கொடுக்குறான் நாம பிறக்கும் போது யாராவது காசோடு பிறந்தவர்கள் இருக்கிறாங்களா சூட்கேஷோடு ஹாஜியார் வந்தாரு பிறக்கும் போதே தாய் வயிற்றிலிருந்து ரெண்டாயிரம் ரூபா நோட்டை உருகிக்கிட்டே வந்தார் உலகத்தில் ஒருத்தரும் இல்லை போகும்போதும் சூட்கேஸோடு போகிற ஆள் இல்லை இடையிலே தான் வருகிறது சகோதரர்களுக்கு அப்ப நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் நம்ம ரத்தம் தானே அந்த ரத்தத்திற்கு செலவழிக்கிற மனோபாவத்தை உருவாக்க வேண்டும் வாங்கா அல் அஹ் இல்லா அன்புக்குரியவர்களே எப்படி செலவழிப்பது சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக செலவழிக்கிற செலவினத்தை மார்க்கம் வரவேற்கிறது விரும்புகிறது இன்னைக்கு இதுவும் குறைந்து கொண்டே வருகிறது அம்மா அக்பர் பெருமனார் செலல்லா ஒளிவு செலர் ஒரு அதிஸ் நான் பார்த்ததுலையே ரொம்ப அற்புதமான சிரித்து கொண்டு பெருமனார் செலல்லா ஒளி அழுது கொண்டு ஆரம்பித்து சிரித்து கொண்டே பிடிக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு அதிஸ் வேறு இருந்தால் சொல்லிக்கங்க மாதிபதி ஜபல் ரலியாக அறிவிக்கிறாங்க அண்ணன் தம்பி அல்ல அழைப்பானா மறுமையில் அழைச்சி அண்ணன் கிட்ட உன் தம்பியை பற்றி என்ன நினைக்கிறேன் என் தம்பி ரொம்ப எப்போ பார்த்தாலும் கடை வேணும் அது வேணும் காசு வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பான் நம்ம பாஷையில் நான் சொல்கிறேன் அண்ணன் சொல்லுவார் கொடுத்து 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 திரும்ப கொடுத்தனே இல்லைறப்பே அதுக்கு அல்ல என்ன செய்யலாம் அல்ல வேற ஒன்னும் இல்லை இங்கே காசு தேவையில்லை அவன் நன்மை எடுத்து எனக்கு தம்பியின் நன்மையை பறிக்க நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா வெறுமனா கேட்கிறார் அல்ல சொல்லுவானா உன் தம்பி ஒரு நன்மையும் செய்யல வெத்து பேப்பரா வந்திருக்கிறான் ஒரு நன்மையும் உன் தம்பிட்ட இல்லை அப்ப அண்ணன் அல்லாவுக்கு ஐடியா கொடுப்பானான் நன்மை இல்லாட்டி பரவாயில்ல என் தீமையெல்லாம் தூக்கி என் தீமையெல்லாம் தூக்கி என் தம்பி மேல சுமச்சி அவனை நரகத்துக்கு அனுப்பிச்சிரு என்னை சொர்க்கத்துக்கு அனுச்சிருமான் தேம்பி தேம்பி எழுக்கிறார்கள் என் உண்மைச்சு தம்பி நரகத்திற்கு நான் சொர்க்கம் செல்ல நினைக்கிற அண்ணனை பார்த்தீர்களா அல்ல சொல்லுவான் மழக்குகளை அழைத்து சொர்க்கத்தை சுற்றி காட்டுங்கள் சொர்க்கத்துக்கு போனா எழுபத்தி ரெண்டாயிரம் அறைகளை கொண்ட மாளிகை எழுபத்தி ரெண்டாயிரம் எல்லாம் சேர்த்து சுற்றி பார்த்துட்டு இதை சொந்தமாக்கும் சக்கரவர்த்தியாக மையம்லி குஹாதா இதை யார் சொந்தமாக்க போகிறார்கள் எவ்வளோ பெரிய பணக்காரை வாங்க போகிறான் அல்ல சொல்லுவான் அல்ல எம்லிக்கு நபிக்கும் வடா சித்தி கொடா ஷஹீத் வடா முழுக் எந்த நபிக்கும் தர்ற மாதிரி இல்லை எந்த சித்தி எந்த ஷஹீத் எந்த அரசனுக்கு இல்லை வேறு யாருக்கு இவ்வளவு அற்புதமான மாளிகை உனக்கு தான் தரலான் இருக்கேம்மா எனக்கா ஒரே ஒரு கண்டிஷன் தம்பியை மன்னிச்சுட்டேன்னு சொல்லணும் தம்பியை மன்னிச்சுட்டேன்னு சொல்லணும் அன்னைக்கார் சொல்லுவார் கதை அப்புறத்து கதை அப்புறத்து கதை அப்புறத்து அல்ல ஒரு தடவை தான் சொல்ல சொல்லுவான் ஒரு மூணு தடவை சொல்லுவார் மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டு மன்னிச்சுட்டேன் அல்லாஹ் சொல்லுவான் தம்பியின் கரத்தை பிடித்துக்கொண்டு இரண்டு பேர்களும் ஒன்றாக சொர்க்கத்திற்குள் நுழையுங்கள் சொர்க்கவாசிகளிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா இங்க குடும்பமா இருக்க மாதிரி அங்கேயும் குடும்பமாக இருப்பார்கள் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக சொர்க்கத்திலையும் குடும்பத்தோட இருக்கிற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக அப்ப அன்புக்குரியவர்களே அப்ப சிலவினத்தில சிறந்த சிலவினம் தன் பெற்றோர்களுக்கு அளிப்பதற்கு அடுத்து தன்னுடைய அண்ணன் தம்பிகள் அக்கா தம்பி உடன்பிறப்புகள் நாலாவது அல் இன்ஃபா புள்ளி மனைவி மக்களுக்கு கொடுக்கும் சிலவினம் நம்மை நம்பி வந்தவள் மனைவி அவளை நடுத்திருனு நிற்கணும்னு மாற்க சொல்லல என்ன அழகாக சொன்னார்கள் உன் மனைவிக்கு ஊட்டுகிற ஒரு லுக்குமாவும் சதம் அழகாக பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் அஞ்சாவதாக அல் இன்ஃபா பாலல் புகரா அல் மசாபி நம்ம சொத்து நம்ம செல்வம் நமக்கு மட்டும் இல்ல ஏழை எளியவர்களுக்கும் ஒரு பகுதி போய் சேர்ந்தே தீர வேண்டும் இல்லையா ரெண்டரை பர்சன்ட் சதக்கா எப்பயுமே நம்ம வர்ற வருமானத்தில் பத்து பர்சன்ட் ஒதுக்கிடணும் ஏழரை பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத் ஏழரை பர்சன்ட் சதக்கா இப்படி செஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த ஏழரை வராது அழகான வழிகள் ஒரு வரலாறு என்னை பாதித்த வரலாறு என்று சொல்லலாம் அவ்வளவு அற்புதமான வரலாறு பெருமனர் செல்லல்லா வழிவசெல்லும் அப்துல் ரஹ்மான் இவன் அவுஃப்ரலி எல்லா கொடுத்தாடா எப்பெல்லாம் வெளியே போவாங்களோ வியாபாரத்துக்கு பெருமானார் மதினாவின் எல்லை வரை சென்று அனுப்பி வைப்பார் எல்லா வரைக்கும் போய் போயிட்டு வாங்கன்னு சந்தோஷமா ஒரு முறை அப்துல் ரஹ்மான் ஹவுஃப் ரலி அல்லா அபுத்தலா நாயகமே நான் கிளம்புறேன் நாயகமே என்று சொல்லுகிற போது முகத்தில் சந்தோஷம் இல்லை மதினாவின் எல்லை வரை செல்லவில்லை அனுப்பி வைத்தார்கள் அப்துல் ரஹ்மான் ஆஃபும் போயிட்டாங்க இதை பார்த்து கொண்டே இருந்த ஹுதைஃபத்துல் யமான் லலி அல்லா போய் கேட்குறாங்க எப்பயுமே எல்லா வரைக்கும் போய் அனுப்புவீங்க இப்போ போகவே இல்லையே ஏன் நாயகமே இந்த பயணத்தில் என் தோழர் இறந்து போவாரே நான் எப்படி அனுப்ப திரும்பி வரமாட்டார் சாதிக்குள் மஸ்தூக் திரும்பி வரமாட்டார் நான் எப்படி ஆனந்தத்தோடு அனுப்பி வைக்க மூணு மாத பயணம் முடிச்சுட்டு அப்துல் ரஹமானி பின் ஊருக்கு வர்றாங்க இதை பார்த்த ரஹ்மான் ஓடி வர்றாங்க பொய்யை நினைத்து கூட பார்க்காத நாயகமே அவர் வந்துக்கிட்டு இருக்கிறாரே அழைத்து வாருங்கள் அப்துல் ரஹமானி பின் அழைத்து வரப்படுகிறார்கள் என்ன நடஞ்சுன்னு கேட்குறாங்க எப்போ வியாபாரம் செய்ய போனால் ஒரு வீட்டில் தங்குவேன் ஒரு ஏழ்மையான வீடு தேவையான பொருளை கொடுப்பேன் அவர்கள் உணவு கொடுப்பார்கள் ஒரு நாள் இரவிலே அந்த தாயின் அழுகுரல் கேட்டது அந்த அம்மா அழுதுகிட்டு இருந்தாங்க ஏன்மா அழுகுறிங்க கேட்டேன் எனக்கு மூணு பொம்பளை பிள்ளை வயது வந்த பிள்ளைகள் நாங்கள் ஏழை என்ற காரணத்தினால் எங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு இந்த ஊரில் யாருமே முன் வரல எல்லாம் குமரிகளாக கண்ணிகளாக இருக்கிறார்கள் அதை நினைச்சு நான் அழுதுட்டு அடுத்த நாள் அப்துல் ரஹ்மான் சென்றார்கள் தன் வியாபாரக் குழு குழு அத்தனை போறாங்க தன் வியாபார குழுவிலே மக்காவாசிகள் இடத்துல கேட்டார்கள் வியாபாரிகளே நான் தங்கி இருக்கிற வீட்டுல மூணு பொம்பளை புள்ள இருக்கிறாங்க யார் திருமணம் முடித்துக் கொள்கிறீர்களோ அவர்களுக்கு மகர் நான் தருகிறேன் எவ்வளவு தெரியுமா பத்தாயிரம் திருகம் ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் திருகம் திருகம் தான் எவ்வளவு ஒரு திருகம்ங்கிறது மூணு கிராம் வெள்ளி இப்போ பத்தாயிரம் கிருகத்துக்கு முப்பதாயிரம் கிராம் வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி அறுபது ரூபா அறுபது பெருக்கள் முப்பதாயிரம் போட்டுக்கங்க நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ மகர் கொடுத்துருக்கோம்மா முப்பதாயிரம் பத்தாயிரம் கிருகம் தருகிறேன் நான் என்ன இப்படி சொன்னேன் மூணு இளைஞர்கள் முன் வந்தாங்க அந்த வீட்டில் இருக்கிற புள்ள மூணு பேரும் கரை சேர்ந்துட்டாங்க இதுனா நான் செஞ்சேன் அந்த பிள்ளையை கல்யாணமாகி நம்ம ஊருக்கு தான் வாக்கப்பட்டு வந்திருக்குது பெருமானார் அந்த மூணு பேர்த்தி இளைஞன்னாங்க அந்த மூணு குமர்களும் வந்தார்கள் பெருமனார் செலல்லா பழைய சார் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா இவரு அம்மா நாயகமே நீங்க என்னம்மா செஞ்சீங்க கேட்டாங்க ரசூலுல்லா அந்த பிள்ளைகள் சொன்ன பதில் தான் எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு பின்னாடி மூணு பேர் ஒழு செஞ்சோம் ரெண்டு ரக்கா தொழுதோம் அல்லாஹத்தில் கரம் எழுதினோம் ரப்பே எங்கள் ஒவ்வொருவருடைய வயதிலிருந்து பத்து வயதை இந்த அந்த ரஹ்மானுக்கு கொடுத்து பத்து வயதை கொடுத்து பெருமானார் சொன்னார்கள் அப்துல் ரஹ்மான் உங்களுக்கு ரப்பு முப்பது வயதை அதிகமாக்கி விட்டான் ஒரு ஏழைக்கு கொடுக்கிற போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்கிறான் கேட்டதை எல்லாம் வைத்துல் மாடி எதற்கு நம்ம ஊர்ல வெறும் இந்த பயன் வைக்கிறதுக்கு மட்டும் இல்ல தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள் நம்ம ஊர்ல ஏழை பொண்ணு இருக்கக்கூடாது நம்ம ஊர்ல ஏழை பொண்ணு இருக்கக்கூடாது நம்ம ஊர்ல படிக்காத ஒருவர் கூட இருக்க கூடாது குரான் ஓதத் தெரியாத ஒருவர் கூட இந்த ஊரில் இருக்கக்கூடாது ஒருத்தருக்கு கூட குரான் ஓதத் தெரியாம எல்லாரும் ஆளுங்களாக எல்லாரும் குரான் ஓத தெரிந்தவர்களாக நீங்க எந்த துறையில வேணாலும் இருங்க எல்லோருக்கும் குரான் ஓத தெரியணும் எல்லோருக்கும் மசாய் தெரியணும் அல்லா வாக்குபர் ஒரு ஏழை கூட இருக்கக்கூடாது இதைத்தான் செய்தார்கள் அன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு செலவழித்தல் ஆறாவதாக அன்புக்குரியவர்கள் மார்க்க கல்வி உலக கல்விக்காக கொடுத்தல் மத்ததுக்கெல்லாம் அல்ல மறுமேல தான் இந்த கல்விக்கு கொடுத்த உடனுக்கு உடனே கிடைக்கும் மத்ததுக்கெல்லாம் மறுமேல சக்கிக்குள் பல்கி அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மார்க்க கல்வியில் இருக்கக்கூடிய ஆலிம் சக்கர் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க அது அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது தவறு ஒன்றும் இல்லை நான் சரி என்றுதான் சொல்லுவேன் சக்கீக்குல் பலிக்ராமத்துல சாப்பாட்டுக்கு இல்ல மனைவியும் மகளும் தான் சாப்பிடுவதை ஒதுக்கி உஸ்தாது சாப்பிடலாம் உஸ்தாத் உட்கார்ந்து போது மாணவர் சக்கி வந்துட்டாங்க மாணவர் வந்துட்டார் மாணவர் வந்த உடனே தம்பி சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க உஸ்தாதுக்கே இல்ல மாணவர் கேக்க இருக்க போது இல்ல சாப்பிடல சரி நீ சாப்பிடுமா மாணவரை உட்கார வச்சு காத்தமல்லா சம்பத்து சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க மனைவிக்கு வந்ததே கோபம் நாங்கள் சாப்பிடாம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் இதையும் நீங்க அந்த பசனுக்கு அந்த பையனுக்கு கொடுத்துட்டீங்களே சக்கீக்குல் பல்கர் சொன்னாங்க ஏழை மாணவனுக்கு கல்வியை தேடும் மாணவனுக்கு கொடுக்கிற போது உடனுக்குடனே ரப்பு பகரத்தை கொடுத்து விடுகிறான் பெருமான் சொல்லி இருக்கிறார் உடனுக்குடன் சொல்லி முடிக்கல அந்த தெரு வழியாக மன்னர் வளம் வருகிறார் மன்னர் வந்துகிட்டு இருக்கிறார் கடுமையான தாகம் பக்கத்து வீட்டில் தண்ணி வாங்கினாரு சக்கிக்குள் பல்கி வீடு தான் தண்ணி வந்துச்சு தண்ணியை குடிச்சிட்டு பார்த்தா கோவலை ஏழ்மையின் அடையாளம் கோப்பையில் தெரிகிறது ஏழ்மையின் ஆ எனக்கு தண்ணி கொடுத்த வீட்டில் ஏழ்மையா அரசர் ஒரு தங்க துண்டத்துக்கு உள்ளே போட்டார் அரசர் போட்டா கூட வந்தவங்களும் தங்கமும் வெள்ளியுமா போட்டு குவளை முழுக்க தங்கமும் வெள்ளியும் வீட்டுக்குள்ளே போய் சக்கிக்குள் பல்கி என்னுடைய கையில் பிடுக்கும்போது மனைவியை அழைத்து சொன்னார்கள் பார்த்தாயா என்றப்பை பார்த்தாயா என்றப்பை ஒரு ஏழைக்கு கொடுத்தேன் கல்விக்காக உணவு கொடுத்தேன் என்றப்பு இனி வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டாலும் அது முடியாது இந்த தாலீபுத்தீன் இதுக்காக செலவழிக்கணும் ஏழாவதாக மார்க்கம் எதற்கு செலவழிக்க சொல்கிறது அல் ஐ போல் அராமின் எத்தீம்களுக்கு எத்தீம்களுக்கு செலவழிக்கும்போது ஆனவன் காஃபிலோ எத்தீம் காகத்தை நானும் எத்தீம்களுக்கு செலவழிப்பவர்களும் இப்படி என்றார்கள் பெரும நான் செல்லல்லா கூடியவர் சொர்க்கத்தில் ரசுல்லா கூட பக்கத்தில் பக்கத்தில் உட்காரணமா வேணாமா அப்ப அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்திலருந்து எத்தீம்களுக்கு என்று தனியாக ஒதுக்க வேண்டும் நான் கோயம்புத்தூரில் பார்த்தேன் மனம் வழியோடு பேசுகிறேன் அஞ்சாவது கூட படிக்கல அந்த பையன் பெரிய உண்டியலை தூக்கி நிக்கிறான் இந்த உண்டியல் போடுங்க உண்டியல் போடுங்க உண்டியல் போடுங்கன்னு உள்ளமெல்லாம் உடைந்து போன தாய் தகப்பன் இல்லாமல் அவன் உடைந்து இருக்கிறாள் அவனை தூக்க இந்த சமூகத்தில் ஆள் இல்லையா உறவுகள் இல்லையா சொந்தம் இல்லையா இல்லையாத்மர் சமூகமாக மாறி போயிருக்கிறதா எத்தீம்கள் என்றால் உறவுகள் தூக்கிக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு செலவழிப்பதை இந்த மார்க்கம் வரவேற்கிறது அடுத்து ஒன்பதாவதாக மசாஜித் தாய் தகப்பன் இல்லாதவர்கள் தான் அடுத்து மசாஜிகள் பள்ளிகளை கட்டுவதற்காக செலவழித்தல் காலம் முழுக்க இங்கே விவாதத்தை செய்கிற நேரம் முழுக்க காலம் முழுக்க அதற்கான நன்மைகள் கொடுக்கப்படும் பத்தாவதாக சதக்கத்தும் ஜாரியா கிணறு வெட்டி கொடுத்தல் தண்ணீர் போட்டு கொடுத்தல் போர் அமைத்து கொடுத்தல் நிழல் தரும் மரங்களை கொடுத்தல் நில கூடைகளை அமைத்து கொடுத்தல் இது எல்லாம் மார்க்கம் சொல்லி கொடுக்கிறது அப்போ எப்படி நம்ம சம்பாதிக்கணும் எப்படி செலவழிக்கணும் எல்லாம் இந்த மார்க்கெட்டில் அழகாக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது அதனால்தான் நான் ஆரம்பத்திலிருந்து மீண்டும் சொல்லுகிறேன் எல்லாம் கொடுக்கிற பொருளாதாரம் நீங்க நிறைய தேட வேண்டும் மார்க்கம் சொல்லுகிறது தொழுக முடிஞ்சுன்னா அல்லாவினுடைய அருளை தேடுங்கள் தேடும் பொழுது அல்லாஹ் கொடுத்ததை இந்த பத்து வழிகளில் செலவழிக்க வேண்டும்